ஓசூர் சார் ஆட்சியர் அலுவலகம் முன்பு வருவாய்த்துறையினர் மற்றும் பத்திரப்பதிவு துறையினரை எதிர்த்து தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் சார் ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் காத்திருப்பு போராட்டம் ராஜா ரெட்டி விவசாய சங்க வட்டார தலைவர் தலைமையில் நடைபெற்றிருக்கிறது. முனிராஜ் விவசாய சங்க வட்ட செயலாளர் முன்னிலை வகித்தார். போராட்டத்தில் ஓசூர் தாலுகாவில் சென்னசந்திரம், மாரசந்திரம், இளையசந்திரம், பைரசந்திரம், திம்மச்சந்திரம், உளியாலம், கெம்பசந்திரம் ஆகிய கிராமங்களில் பைமாசி நிலங்களில் சுமார் 2000 ஏக்கரில் சாகுபடி செய்து வரும் நிலையில் 2018 ஆம் ஆண்டு பட்டா வழங்குவதற்கான அரசாணை வெளியிட்டு தனி அலுவலகம் அமைத்து அதிகாரிகள் நியமிக்கப்பட்டது. இந்த நாள் வரைக்கும் பட்டா வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் வருவாய்த்துறையினர் பைமாசி நிலங்களுக்கு உடனடியாக அளவீடு செய்து தகுதியான பயணிகளுக்கு பட்டா வழங்க வேண்டும் என கோரிக்கை வலியுறுத்தினார். மேலும் ஓசூர் வட்டம் ரங்கோதபாண்டி அக்ரஹாரம் வருவாய் கிராமத்தில் சுமார் 40 ஏக்கர் நிலம் உபரி நிலம் பங்கீடு 1965 நில சீர்திருத்த சட்டத்தின் அடிப்படையில் நிலமாற்ற விவசாயிகளுக்கான 15 குடும்பங்களுக்கு மற்றும் முனிராஜ் என்ற மாற்றுத்திறனாளி அவர்களின் தாயாருக்கு 1997 ஆம் ஆண்டு பட்டா வழங்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை நிலத்தில் வீடு கட்டி மின் இணைப்பு பெற்று விவசாயம் செய்து வருகிறார். இந்த நிலம் யாரும் விற்கவோ வாங்கவோ சட்டப்படி உரிமை இல்லை என்று குறிப்பிட்ட நிலையில், ஆனால் இந்த நிலத்தை ஓசூரை சேர்ந்த கண்ணன் மற்றும் விஜயகுமார் போன்ற சமூக விரோத கும்பல்களால் மோசடி ஆவணங்கள் தயார் செய்து விவசாய பயிர்களை அழித்து மின்சாரத்தை துண்டித்து ஜேசிபி இயந்திரம் மூலம் வீடுகள் இடித்து தள்ளி தரைமட்டமாக்கிவிட்டனர். சட்டத்திற்கு புறம்பான முறையில் பத்திரப்பதிவு துறையினர் பத்திரப்பதிவு செய்துள்ளனர். வருவாய்த்துறையினர் பட்டா மற்றும் மாற்றும் செய்து கொடுத்துள்ளனர். காவல்துறையினர் விவசாயிகள் மீது பொய் வழக்கு போடப்பட்டு சமூக விரோத கும்பல்களால் உதவி செய்து வருகின்றனர் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டன. வருவாய் கிராமத்தில் ரவி என்ற விவசாயிக்கு தனது சொந்தமான நிலத்தில் சுமார் 50 ஆண்டு காலமாக அவர் முன்னோர்களும் அதற்கு பிறகு ரவியும் சுவாதீனம் செய்து ஆழ்துளை கிணறுகள், இலவச மின்சாரம் பெற்று அதன் நிலத்தில் வீடு கட்டி குடிபெயர்ந்து வருகிறார். ரோசா மலர், ராகி, நிலக்கடலை சாகுபடி செய்து வருகிறார். இந்த நிலையில் சமூக விரோதிகள் சிலர் மோசடியாக ஆவணங்கள் தயார் செய்துள்ளனர். இதற்கு பத்திரப்பதிவுத்துறை, வருவாய்த்துறையினர் உடந்தையாக செயல்பட்டுள்ளனர். இந்த நிலத்திற்கு கிராம நிர்வாக அலுவலர், வட்டாட்சியருக்கு சமூக விரோத கும்பலுக்கும் சுவாதீன சான்று வழங்கியுள்ளனர். இந்த போலி ஆவணங்களை காட்டி மோசடி செய்து வருகின்றார்கள். ஓசூர் சாராட்சியர் அவர்கள் அதனை விசாரித்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோஷங்கள் எழுப்பியும் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தில் முருகேசன், தேவராஜ், கோவிந்தசாமி, திம்மாரெட்டி, சங்கர், ராஜேந்திரன், விவசாய வட்டக்குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு தாங்களுக்கு நீதி கிடைக்கும் வரை இந்த காத்திருப்பு போராட்டம் தொடரும் என தெரிவித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தற்போது தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக ஓசூர் சாராட்சியர் அலுவலகம் முன்பு ரங்கோபண்டித கிராமத்தில் நடைபெறக்கூடிய விவசாயிகளுடைய நிலத்தை பலவந்தமாக மோசடியாக பத்திரப்பதிவு செய்து ஆவண மோசடி செய்து இங்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான நில மோசடி செய்யக்கூடிய ரியல் எஸ்டேட் கும்பல் செய்யக்கூடிய நடவடிக்கைகளுக்கு ஒசூருடைய ஒட்டுமொத்தமான வருவாய்த்துறையும் காவல்துறையும் துணையாக நின்று மொத்த சான்றுகளையே அனுபவ சான்றுகளை மாற்றுவது, சம்பந்தப்பட்ட விவசாயிகளுடைய அனுபவ நிலத்திலிருந்து வெளியேற்றக்கூடிய வகையில் பொய் வழக்கு போடுவது, சிறையில் அடைப்பது என்ற முறையில் அவருடைய வாழ்வுரிமையை வாழ்வாதாரத்தை பறிக்கக்கூடிய நடவடிக்கையை இங்கு இருக்கக்கூடிய ஒசூருடைய சார் ஆட்சியர் அலுவலகத்துக்கு எல்லைக்குட்பட்ட வருவாய்த்துறையும் காவல்துறையும் ஈடுபட்டு வருகிறது. ஏற்கனவே நில சீர்திருத்த சட்டத்தின் கீழ் 1997இல் வழங்கப்பட்ட அந்த அனுபவ நிலங்கள் 20 ஆண்டு காலம் பத்திர மாற்றம் எதுவும் செய்யக்கூடாது என்ற நிலையில் ஒரு சில ஆண்டுகளிலேயே மோசடியாக பத்திரப்பதிவு செய்யப்பட்டதும், வேறு சில பெங்களூரில் இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் பேர்வழிகளுக்கு நிலம் விற்கப்பட்டதும், அதே போல காலங்காலமாக 40 ஆண்டு காலமாக அனுபவத்தில் இருக்கக்கூடிய பயிர் செய்யக்கூடிய ரோஜா செடி இருக்கிறது, வெள்ளாமை இருக்குது, என்னன்னு சொன்னா இலவச மின்சாரம் இருக்கிறது, மோட்டார் பம்ப் செட் ஓடுகிறது. அப்படி அனுபவத்தில் இருக்கக்கூடிய அந்த அனுபவ நிலத்தையே இங்கு இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அதிகாரி, தாசில்தார் உள்ளிட்டவர்கள் வந்து மாற்றாக இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் பேர்வழிகளுக்கு அனுபவ சான்றே மாற்றிக் கொடுக்கிறார். மறுபுறம் எந்த விதமான தவறுகளும் செய்யாத பொழுது அந்த ரியல் எஸ்டேட் பேர்வழியிடமிருந்து போலியான ஒட்டுமொத்தமான புகாரை பெற்று இங்கு இருக்கக்கூடிய காவல்துறை உடனடியாக அந்த வீடுகளை ஜேசிபி விட்டு இடிப்பதும், பாதிக்கப்பட்ட மக்கள் காவல்துறையில் புகார் அளிக்கிற பொழுது அவர்களே விசாரணைக்கு அளித்து அவர்கள் மீதே பொய் வழக்கு போட்டு அவர்களே ரிமாண்ட் செய்வதும் என்பது இன்றைக்கு மிக மிக மோசமாக நடந்து கொண்டிருக்கிறது. பல ஆண்டு காலமாக அப்பாவிகளாக இருக்கக்கூடிய சாதாரண விவசாயிகள், குடிமக்கள் என்ன சொன்னா இங்க இருக்கக்கூடிய சாராட்சியர், காவல்துறை, அதே போல பத்திரப்பதிவுத்துறை, கோர்ட் என்று அலைகிற போதும் கூட இன்றைக்கும் அந்த நிலத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய நடவடிக்கைக்கு ஒட்டுமொத்தமாக அரசு எந்திரம் இன்றைக்கு துணை போகிறது என்ற முறையில் தான் அதில் அரசு ஒரு சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் இந்த நேரத்தில் காத்திருப்பு போராட்டத்தை நடத்துகிறோம். தமிழக அரசு, மாண்புமிகு தமிழக முதல்வர் என்ன சொன்னாங்க ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக மக்கள் சேவை என்ற முறையில பல்வேறு நலத்திட்டங்களை நேரடியாக சேவை முகாம்களை நடத்தி மக்களுக்கு அனுபவ நிலங்களுக்கு பட்டா வாழ்வுரிமை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை என்று போகிற பொழுது இங்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான உள்ளூர் ஆளுங்கட்சியினுடைய ஒரு பகுதியினர் அதே போல காவல்துறையினர், வருவாய்த்துறையினர், பத்திரப்பதிவுத்துறையினர் ஒட்டுமொத்தமாக மக்களுடைய வாழ்வாதாரத்தை அளிக்கிறார்கள், சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கிறார்கள். ஆகவே இதில் அரசு, மாவட்ட நிர்வாகம் உரிய தலையீடு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டத்தில் இன்றைக்கு ஈடுபட்டு வருகிறோம். ஆகவே மோசடியாக பத்திர ஆவணம் செய்யப்பட்டது, அனுபவ சான்று மோசடி சான்று வழங்கப்பட்டது ரத்து செய்து கொடுக்கப்பட வேண்டும். அடுத்து அந்த விவசாயிகள் மீது போடப்பட்ட பொய் வழக்கு வாபஸ் பெற வேண்டும். 2000 ஏக்கர் பைமாசு இனாம் நிலம் என்பது பட்டா இல்லாமல் இருக்கிறது, பட்டா வழங்க வேண்டும். அதே போல என்ன சொன்னா, செத்து போய் 10 வருஷம் ஆயிடுச்சு இனாம்தாரருடைய நிலம். 10 வருஷம் 12 வருஷம் கழிச்சு அவருடைய பேர்ல போலி ஆவணமாக பத்திரப்பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஆவணப்பதிவுகள் எல்லாம் ரத்து செய்யப்பட வேண்டும். இந்த கோரிக்கைகள் நிறைவேறும் வரை தமிழ்நாடு விவசாய